பனை மரத்தை குலதெய்வமாக வழிபடும் மக்கள் 300 ஆண்டுகள் பழமையான பொன் முனியாண்டி ஆலயத்தில் கோலாகலமாக நடைபெற்ற விழா.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
திருப்புவனத்தில் 100க்கும் மேற்பட்ட வெற்றிலை பயிரிடும் விவசாயிகள் வசித்து வருகின்றனர். பஜனை மட தெரு பகுதியில் வசிக்கும் மக்கள் பனைமரத்தை தங்கள் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இப்பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட ஏக்கரில் வெற்றிலை விவசாயம் செய்து வந்துள்ளனர். விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி வாழவும் திருப்புவனத்தில் அமைந்துள்ள பொன் முனியாண்டி கோவிலில் வழிபட்டு வந்துள்ளனர். ஜூன் 28ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது விழா. விழாவின் 7ஆம் நாள் திருவிழாவான நேற்று இரவு 170 அடி நிலை மாலைகளை தலையில் சுமந்து கொண்டும் கொட்டும் மழையிலும் கொடிக்கா தெரு பகுதியில் இருந்து ஊர்வலமாக வந்து பொன் முனியாண்டி ஆலயத்தில் அமைந்துள்ள பனை மரத்திற்கு 170 அடி உயரமுள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட நிலை மாலைகளை சாத்தி மக்கள் வழிபட்டனர். அப்போது பனைமரத்துக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பொன் முனியாண்டிக்கு அரோகரா, பொன் முனியாண்டிக்கு அரோகரா என கோஷமிட்டு பக்தர்கள் ஆரவாரத்துடன் ஐயாவை வணங்கினர். 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த விழா அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவிலேயே எங்கும் காணாத வகையில் பனைமரத்தை குலதெய்வமாக வழிபடும் மக்கள் வித்தியாசமான முறையில் ஐயாவை வழிபட்டு வருகின்றனர். பொன் முனியாண்டியை வழிபட்டால் நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடும் விவசாயம் நன்றாக விளைச்சல் அதிகரிக்கவும் பொன் முனியாண்டி சாமி உதவுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். திருவிழாவின் நிறைவாக அனைத்து பகுதி மக்களுக்கும் சைவ உணவு பரிமாறப்பட்டது.
போங்க, நீங்க போயிட்டு வாங்க, அவர்கிட்ட போயிட்டு வாங்க, அவர்கிட்ட போயிட்டு வாங்க.